திருப்புவனத்தை சேர்ந்த அஜித்குமார் கொலை வழக்குல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தரா சொல்லி புதுசு புதுசா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பதினோரு நாளான நிலையில எந்த ஒரு நீதியுமே கிடைக்காத நிலையில, அஜித்குமாரோட சாவுக்கு எந்த ஒரு நீதியுமே கிடைக்காத நிலையில நிக்கிதா வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரம்யா கடை, அதாவது இந்த மடப்புரம் கோயில் வாசல்ல வந்து பூக்கடை வச்சிருக்கவங்க வந்து அஜித்தோட ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணும்போது என் ஆளு எங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க ரம்யா. அப்போ உடனே நான் நினைச்சேன் அவங்களோட ஒய்ஃபா இருக்கும்னு நினைச்சேன். அங்க இருந்தவங்க சொன்னாங்க அவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ட்டு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அத வந்து ரம்யா கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த அம்மா ஒரு அம்மாவுக்கும் ஒரு பையனுக்கும் என்ன ஒரு உறவு இருக்குங்கிறத தெரியாம பேசுறாங்க பேசுறாங்க. பல பல மோசடிகள்ல ஈடுபட்ட அவங்களுக்கு வந்து அதை பத்தி தெரியாது, அந்த பாசங்கிறது என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்றாங்க. இந்த ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, என் பையனை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி நான் போய் கே கேட்கறதுக்காக போனேன். என் பையன் இருக்கான் பா கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன போய் பா கேட்க சொன்னாங்க. அந்த அம்மா அங்க உட்காந்துட்டு ஊர்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினஞ்சு பவுன் நகையை காணோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்டேஷன்ல என்கிட்ட சொன்னாங்க, உங்க பையன் நீங்க தெரிஞ்சவங்கன்னு சொல்றாங்க சொல்றீங்க, உங்க சொந்தக்கார பையன் சொல்றீங்க, அவங்ககிட்ட கேட்டு நகையை வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் கேஸ் கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிதா ரம்யா கிட்ட சொன்னதா ரம்யா சொல்றாங்க. பத்து பவுன் த சங்கை அது தாலி சரடு அப்படின்னு சொன்னதா வந்து சொல்றாங்க. அவங்க வந்து அஜித் கிட்ட கேட்டதுக்கு நான் எடுக்கலாமா, எடுத்ததானமா கொடுக்கறதுக்கு அப்படின்ட்டு அவரு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இவங்க கம்ப்ளைண்ட் எழுதும் போது அதுல என்ன எழுதிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பதினஞ்சு பவுன் நகைன்னு சொல்லிட்டு ஊர்ல கிராமத்துல சொல்லியிருக்காங்க. ரம்யா கிட்ட சொன்னது பத்து பவுன் தங்க தாலி சரடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் எழுதும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா எழுதிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆறு பவுன் தாலி சரடு, ரெண்டரை பவுன் வளையல், அரை அரை பவுனுக்கு ரெண்டு மோதிரம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதாவது ஒன்பதரை பவுனுக்கு எழுதியிருக்காங்க. உடனே வந்து ரம்யா கேட்டிருக்காங்க, நீங்க ஏம்மா நகையை வந்து கார்ல வச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்க அம்மாவுக்கு தலையில அடிபட்டிருக்கு, அதுக்கு ஸ்கேனருக்காக நான் வந்தேன், அதனால நகையை வந்து கழட்டி வச்சிருந்தோம், நகை இருந்துன்னு தெரிஞ்சது இல்லையா, அதுக்கப்புறம் எதுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து சாவியை கொடுத்தீங்க அப்படின்ட்டு. என் பையனுக்கு தான் வண்டி ஓட்டவே தெரியாது, இல்ல அவன் தான் வண்டி ஓட்டிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியே வரும்போது அந்த கோயில்ல உள்ள பிளம்பர் கண்ணன் சொல்லி ஒருத்தர் அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, மேடம் நீங்க எஸ்பிஏ தெரியும்னு சொல்லுங்க, பெரிய பெரிய ஆட்களை தெரியும்னு சொல்லுங்க, நான் மீடியாவை கூட்டிட்டு வரேன், அப்பதான் வந்து உங்க நகை உங்க கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிதா கிட்ட அந்த பிளம்பர் கண்ணன் சொன்னதா வந்து ரம்யா சொல்றாங்க. பிளம்பர் கண்ணனுக்கும், பிளம்பர் கண்ணன்னா அந்த கோயில வேலை பார்க்கக்கூடியவர், பிளம்பர் கண்ணனுக்கும் நிக்கிதாவுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குன்னு எனக்கு தெரியல.
கேஸ் கொடுத்ததுக்கு போலீஸ்கார போலீஸ்காரங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு வந்தது வந்து கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய பெரியசாமின்னு ஒருத்தர். இவங்க யாருமே ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டாங்க. இந்த வீடியோ எடுத்து நமக்கெல்லாம் தெரியப்படுத்தின சக்தீஸ்வரன் சொல்ற அவரோட அப்பா தான் வந்து ஆதி காலத்துல இருந்தே இங்க பிளம்பரா இருக்காரு. அவரை வந்து மோசடி பண்ணி அவரை தள்ளிட்டு இவர் தான் வந்து பிளம்பர் கண்ணன் தான் வந்து இங்க இருக்காரு. காலையில வருவாரு, அவர் வேலை இருந்து வேலையுமே செய்ய மாட்டாரு. வெளியே கான்ட்ரா கான்ட்ராக்ட்ல வேலை எடுத்து செய்வாரு. செஞ்சுட்டு ஈவினிங் வருவாரு, கொஞ்ச நேரம் இருப்பாரு, போயிடுவாரு. வேலை எதுவுமே செய்ய மாட்டாரு. என் பையன் வந்து ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சிருக்காங்க, வேன்ல வச்சு அடிச்சிருக்காங்க, ஜென்ஸ் ஹாஸ்டல் வச்சு அடிச்சதா சொல்றாங்க. கடைசியா வந்து என் பையன் சொன்னானா நகையை வந்து கோயில வச்சிருக்கேன்னு சொன்னதா அப்படி காவல்துறையில சொல்றாங்களாம். அவங்க அவன் எதுக்காக அவன் சொல்லியிருப்பான்னா, நம்ம கோயில போகும்போது யாராச்சும் நம்மளை காப்பாத்திட மாட்டாங்களா, நம்மளை பார்த்து நம்ம அம்மாவோ யாராச்சும் நம்மளை காப்பாத்திட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும்தான் அவன் சொல்லியிருப்பான். என் பையனை வந்து அடிக்கும் போது மிளகாத்தூள் வா மிளகாத்தூள் முதல் காசு கொடுத்து வாங்கி கொண்டு கொடுத்தது பெரியசாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரம்யா சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணும், என்னமா தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆறு காவலர்களுக்கும் என் பையனோட சாவுல யார் யார் வந்து தொடர்பு இருக்கோ அத்தனை பேருக்கும் வந்து அதிகபட்ச தண்டனை வந்து என்ன இருக்கோ அந்த தண்டனையை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீடியாக்கள் மீடியாக்கள்கிட்டையும் யூடியூபர்ஸ் கிட்டையும் ஒரு அண்ணனா தம் ஒரு தம்பியா ஒரு அம்மாவா அப்பாவா மக்கள் எல்லார்கிட்டயுமே வந்து வந்து அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என் பையன் வந்து நான் கோயில்ல வந்து பூக்கடை வச்சிருக்கேன், எனக்கு அங்கே போகும்போது எங்க அம்மா வந்து காப்பாத்திர மாட்டாளான்னு நினைச்சிட்டு இந்த இடத்துல போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு என் மனசெல்லாம் வலிக்குது எனக்கு. அவன் கோயிலுக்கு வந்து கோயில் நகை வச்சிருக்கேன்னு சொன்னது காரணம் இதுவாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ரம்யாங்கிறவங்க வந்து ரொம்ப க கதறி அழுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து அவனுக்கு சித்தி முறை வேணும், ஆனா அவன் என்ன அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவான், தாய் பாசத்துல தான் என்ன கூப்பிடுவான் அவன். ஏன்னா அவங்க அப்பா இறந்து இருபது வருஷம் ஆகுது, எனக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது. என்னையும் என் புருஷனையும் வந்து அம்மா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டு அவன் பழகிட்டான். எங்க குடும்பத்துக்கு மூத்த பையன், தலைமகன் அவன் சொல்லிட்டு ரம்யா வந்து ரொம்ப சொல்லி கண் கலங்குறாங்க. இந்த கொலையில வந்து தொடர்பு யாரெல்லாம் பாத்தீங்கன்னா, முக்கிய குற்றவாளியை வந்து என்ன பொறுத்த வரைக்கும் அந்த கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய பெரியசாமியும் பிளம்பர் கண்ணனும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒழுங்கா வேலை பார்க்கல. ஆனா இந்த அஜித்குமார் வந்து ஒழுங்கா காலையிலே டியூட்டிக்கு போயிட்டு ஒழுங்கா வேலையை பார்த்தது வந்து இவங்களால பொறுத்துக்க முடியல. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்து போலீசார்ல வர வச்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவனை வந்து கொலை பண்ண வச்சிருக்காங்க அஜித்குமார. அந்த ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, அவன் வேலைக்கு சேர்ந்து அறுபது எழுபது நாள் தான் ஆச்சு, அவன் ஒரு மாசம் சம்பளம் கூட எங்களுக்கு வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையா வந்து சொல்றாங்க. கண்டிப்பா வந்து எந்த ஒரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எந்த ஒரு அண்ணன் தம்பி எந்த ஒரு அக்கா தங்கச்சிக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. காலையில வந்து போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேலைக்கு போன பையன் சாயங்காலம் பொணமா வரும்போது எவ்வளவு வேதனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப வேதனையா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா கிடைக்கணும். கிடைச்சா மட்டும்தான் அந்த திமிரு பிடிச்ச காவலர்கள் வந்து அடங்குவாங்க. அந்த காவல்துறை காவல் ஒரு போலீஸ் இந்த யூனிஃபார்ம் வந்துட்டு ஒரு ஒரு இதை போட்டுட்டு அவங்க பண்ற அட்டூழியம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சாத்தான்குளம் கேஸ் அது மாதிரி, இரட்டை கொலை இது அது மாதிரி எல்லாமே வந்து அவங்க அசால்ட்டா வந்து போலீஸ் திமிர்ல பண்ணிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பா ஒளி அவங்கள அடக்கணும். அந்த போலீஸ்க்கு வந்து என்ன ரைட்ஸ் இருக்கோ அதை மட்டும்தான் அவங்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அதிகபட்ச தண்டனையா வந்து என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ அந்த தண்டனையை கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் கேட்டுக்கிறேன். மக்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அஜித்குமாரோட கொலை வழக்குல தொடர்பு இருக்கவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.